நமது உயிர், அதனை பேணி பாதுகாப்போம். ஆம், மண் எமது பூகோளத்திலேயே 9 கோள்கள் இருக்கின்றன. அதில் புவியானது மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு கோளாக காணப்படுகின்றது. அவ்வாறு உயிருள்ள கூறுகளையும் உயிரற்ற கூறுகளையும் கொண்ட இப்புவியில் உயிருள்ள கூறுகள் வாழ வேண்டும். ஆனால் உயிரற்ற கூறுகளின் ஒருமைப்பாடே முக்கியமாகின்றது. உயிருள்ள கூறுகளான மனிதன், தாவரங்கள் எல்லாவற்றையும் சரி, உயிரற்ற கூறுகள் மேலே தங்கி வாழ்கின்றன. உயிரற்ற கூறுகளான மண், நீர், வளி என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. மண் எமது பூகோளத்தில் 95% தாவர விலங்குகள் அனைத்தினதும் அடிப்படை வசதி நிறைவேற்ற வேண்டுமானால் மண்ணே சீராக அமைய வேண்டும். மண் எவ்வாறு உருவாகின்றது என பார்த்தோமானால், தாய்ப்பாறைகள் வானிலையால் அழிதலுக்கு உட்பட்டு மண் உருவாக்க செயன்முறை நடைபெறுகின்றது. மண் உருவாக்க செயன்முறையில் பங்கெடுக்கின்ற காரணிகளாக காலநிலை, தாவர போர்வை, சாய்வு பிரதேசம் இவ்வாறு எண்ணற்றவை காணப்படுகின்றன. மண்ணிலே பல்வேறு கூறுகள் காணப்படுகின்றன. அவை ஒவ்வொன்றுமே எமது வாழ்க்கைக்கு அவசியமாகின்றது. மண்ணில் காணப்படும் கூறுகளாக மண் கனிப்பொருள், மண் வளி, மண் நீர், மண் அங்கிகள் இவ்வாறு எண்ணற்றவை காணப்படுகின்றன. மண் அங்கிகளே மண்ணில் காணப்படுகின்ற பதார்த்தங்களை பிரிகையடைய செய்வதன் மூலம் மண்ணை மிகவும் தூய்மைப்படுத்துகின்றது. மண்ணில் காணப்படும் ஒவ்வொரு பதார்த்தங்களும் உயிர்ப்பான செயல்முறைக்கு உட்பட்டு தாவர ஆதாரத்திற்கு உதவி அளிக்கின்றது. அது மட்டுமல்ல, மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமானால் தாவரங்கள் மிகவும் முக்கியமானது ஒன்றாகும். அவ்வாறு தாவர நிலைபேற்றுக்கு மண்ணே அடிப்படை. இவ்வாறு எமது உயிருக்கும் மேலானதாக காணப்படுகின்ற இந்த மண் தற்காலத்திலேயே பாரிய அழிவிற்குட்பட்டு வருகின்றது. 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி முதன் முதலில் உலக மண் தினம் கொண்டாடப்பட்டது. உலக மண் தினம் கொண்டாடப்பட்டதற்கான பின்னணியை எடுத்து நோக்குவோமானால், எமது நாட்டில், எம் நாட்டென்று கூறப்போனால் எமது நாட்டில் சுனாமி பேரழிவும், அதைவிட யுத்தம் 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தம், அதைவிட உலகத்தை எடுத்து நோக்குவோம் ஆனால் மிக பாரிய 2 உலக மகா யுத்தங்கள் இடம்பெற்றன.
அவ்வாறான இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் விளைவாக அணுகுண்டு வீச்சு இடம்பெற்றது. ஹிரோசிமா, நாகசாகி போன்ற 2 அணுகுண்டு வீச்சுக்களினால் அந்த பகுதியில் அந்த பிறக்கின்ற குழந்தைகள் அனைவருமே அணுக்கருவால் பாதிப்புற்ற குழந்தைகளாகவும் அந்த அப்பிரதேசங்களில் இடங்களில் எவ்வித புல்முளைத்தலும் இல்லாதிருக்கின்றது. ஆம், இதிலிருந்து எமக்கு என்ன விளங்குகின்றது என்றால் அந்த அணுக்கருவின் தாக்கம் எமது மண்ணை பாதித்துள்ளது. எமது வடக்கு மாகாணத்தை எடுத்து நோக்குவோமானால் பல்வேறான மண் பேதங்கள் காணப்படுகின்றது. அதுவும் யாழ்ப்பாணத்தை எடுத்து நோக்கினால் யாழ்ப்பாணத்தில் இருவாட்டி மண். அவர்கள் கூறுவார்கள், அவர்களுடைய கால்களை பார்த்தாலே தெரியும் நாங்கள் மண்ணிற்குள் தான் வேலை செய்கின்றோம் என்று. இவ்வாறு பாரிய அளவில் பங்களிப்பு செய்கின்ற மண்ணை பல்வேறு காரணிகளால் அசுத்தப்படுத்தப்பட்டு வருகின்றது. எமது கைத்தொழிற் புரட்சியின் விளைவாக நாம் அதிகளவு பயன்படுத்தப்படுவது பெட்ரோலியம். பெட்ரோலியம் எமது சூழலுடன் விடுவிக்கப்படுகின்ற தாக்கத்தில் அதிகளவு 98% எமது மண்ணே பாதிப்புறுகின்றது. அதைவிட விவசாயிகள் அதிகளவு பயன்படுத்தப்படுவது விவசாய ரசாயன பொருட்களும் சேதன பதார்த்தங்களுமே ஆகும். இவை அனைத்தும் மண்ணுடன் கலந்து மண்வாழ் அங்கிகளையும் மண்ணினுடைய சத்துக்களையும் உறிந்துகின்றன. இவ்வாறு எமது மண்ணானது பாதிப்புற்று வருகின்றது. அதைவிடவும் விவசாயிகள் தமது விவசாயத்திற்கு தேவையான உரங்களை எடுத்து வந்து அந்த பயிர்களுக்கு இடுகின்றனர். அதன் மூலம் அதிகளவு போசனை கிடைக்கின்றது என்று சொல்லியே அதை அடுகின்றனர். ஆனாலேனோ மண்ணில் காணப்படுகின்ற அந்த உயிர் சத்துக்களை அவர்கள் ஏற்க மறுக்கின்றனர். இதனாலேயே மண் பாரிய அளவில் சேதத்துக்குட்படுகின்றது. இவ்வாறான காரணங்களால் எமது மண்ணானது பாதிப்புறுகின்றது. டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி கொண்டாடப்படுகின்ற இந்த மண் தினத்தின் நோக்கமானது அது அந்த நாளை மட்டும் கொண்டாடப்படுவதற்காக அல்ல, எமது விவசாயிகள் வாழ்கின்ற இந்த உலகத்திலேயே வாழ்கின்ற அனைத்து மக்களுமே அந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும். அதாவது எதிர்கால சந்ததியினரான நாம் மண் பற்றி எமக்கு எதுவுமே தெரிவதில்லை. எமக்கு தெரிந்தது இலத்திரனியல் சாதனம் மட்டுமே. இந்த இலத்திரனியல் சாதனம் கூட எமது மண்ணை பாதித்த வண்ணமே இருக்கின்றன. ஆனால் அதை பற்றி நாம் யோசிக்காது எப்போதுமே இலத்திரனியல் பாவனைக்குள்ளும் தொழில்நுட்ப அறிவுக்குள்ளுமே செல்கின்றோம். இவ்வாறு எமது உயிருக்கு மேகனாக காணப்படுகின்றது மண். மண்ணின் அடிப்படையை பற்றி யாருமே அறிந்ததுமில்லை. மண்ணின்றி இந்த உலகம் இல்லை என்று சங்ககால இலக்கியமான புறநானூற்று பாடல் எடுத்து இயம்புகின்றது. எல்லோரும் சொல்லுவார்கள், சமய குரவர்கள் தம்மை பற்றியும் தம் நாட்டு புகழ்ச்சியையும் தான் பாராட்டுகின்றார்கள் என்று. ஆனால் தேவாரத்திலும் கூட மண்ணை பற்றியோர் தேவாரம் உள்ளது. திருவள்ளுவரும் தமது திருக்குறள் அடிகளிலே மண்ணை பற்றி கூறுகின்றனர். அவ்வாறு அந்த காலத்தில் வாழ்ந்த பெருந்தகைகளுக்கு விளங்கிய அறிவு எமக்கு இல்லை மண் பற்றி. அதை ஆகவே எதிர்கால சந்ததியினரான நாம் எமது மண்ணை போற்றி பாதுகாத்து அனைவருக்கும் பயன்பெறும் வகையில் வழிநடத்த வேண்டும் என கூறி அவைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.